இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் வணக்கம் திருக்குறள் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை குறள் நான்கு மறப்பினும் ஒத்துக்குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும் கற்ற மறைப்பொருளை மறந்தாலும் மீண்டும் அதனை ஓதி கற்றுக்கொள்ள முடியும் ஆனால் மறை ஓதுபவனுடைய குடிப்பிறப்பு ஒழுக்கம் கொன்றினால் கெடும் மரப்பினும் ஒதுகொளலாகும் பார்ப்பான் பிறபொளுகங் குன்றக்கெடும் Even if a person may forget the vedas he may recover it by reading again but if he fails in discipline of conduct even his high birth will be destroyed மறப்பினும் ஒத்துகொளலாகும் பார்ப்பான் பிறபொளுகங் குன்றக்கெடும் நன்றி வணக்கம்